வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு காலை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவுலதான் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பத்து பதினைந்து நிமிடத்தில் அப்படியே வந்து அதிரடி ஏற்றமாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் தொடருமா இல்லை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. நம்மளுக்கு நாற்பத்தி நான்கு ரூபாய் ஏற்றத்தோட பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூத்தி நான்காக காணப்பட்டது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஏற்றத்தோட தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தாறாம். பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்து முந்நூற்றி எண்பதாக காணப்பட்டது. நானூற்றி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபதாம். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. நான்காயிரத்து நானூறு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தோட பன்னிரெண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து இரநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை நீங்க அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூற்றி பத்தாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை எடுத்தோம் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாம். சவரன் தொண்ணூறாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட தொண்ணூறாயிரத்தி எட்நூறு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரை சரிய வாய்ப்புகள் இருக்குல்ல. பத்து கிராம் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்தி நூறாக காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலையேற்றத்தில் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்தி ஐநூறாம். நூறு கிராம் பதினோரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. நான்காயிரம் அப்படிங்கிற அதிரடி விலையேற்றத்தில் பதினோரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. அடுத்து நம்ம இதே வழியில பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையோட குறைவான விலையில காணப்படுது. இதோட ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தைந்தா காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்தாம். சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்தி நானூத்தி எண்பதா காணப்பட்டது. மேற்கொண்டு முன்னூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறா காணப்படுது. இந்த ஏற்றம் மீண்டும் சரியா மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் தொண்ணூத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஐம்பதா காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலையோடது தொண்ணூத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. நான்காயிரம் அப்படிங்கிற விலையேற்றத்துல ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவா இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் மேற்கொண்டு எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஏழாயிரத்துல இருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. காலை நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை உலக சந்தையில் தொடர்ச்சியா ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி காணப்பட்டது. இதன் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையிலையும் அதிரடி ஏற்றங்கள் காணப்படுது. அதே வேளையில இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள். இந்த ரெண்டு பங்குச்சந்தைகளும் அவ்வப்போது ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருந்தாலும் தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதன் காரணமாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது.